ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு USA mturk account வேணுமா? நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. USA mturk account rate வந்து 700 ரூவா. அக்கௌண்ட் ரேட் மட்டும் 700 ரூவா, ப்ராக்ஸி தனியாக 300 ரூவா. ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு வந்து 1000 ரூபாய்க்கு கிடைக்கிது. நீங்கள் வாங்குகிற அக்கௌண்ட்டுக்கு ஒரு மாதம் வாரண்ட்டி. 1 மந்த்துக்குள்ளார அக்கௌண்ட்டு சஸ்பெண்ட் எதாவது ஆச்சு அப்படின்னா ஆல்டர்னேட்டிவ் அக்கௌண்ட்டு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஸோ வந்து வேணுங்கிறவங்க இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு தனியாக சேட் பண்ணுங்கள். நான் அதுக்கப்புறம் மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நானே உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருவேன் எல்லாமே. இப்போ நீங்கள் அக்கௌண்ட் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்கௌண்ட் வாங்கி அடுத்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்குள்ளாரையே உங்களுக்கு வந்து எல்லாமே செட்டப் பண்ணி தருவேன். செட்டப் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். டேரெக்டாக ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஒரு வேளை உங்களுக்கு வந்து mturk account உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, திருப்தி இல்லை அப்படின்னா ப்ராக்ஸி வாங்குகிறோம் இல்லையா, ப்ராக்ஸி வந்து எப்போவுமே 30 டேஸ் வரும். அந்த 30 டேஸ் வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு அந்த 30 டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து அந்த அக்கௌண்ட்டுக்கு உண்டான ரீஃபண்ட் அமௌண்ட்டை பே பண்ணிடுவேன். எப்படி பே பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சேல்ஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ நீங்கள் உங்களுக்கு கொடுத்த அக்கௌண்ட்டை திரும்ப ரிட்டன் எனக்கு கொடுக்கும்போது அந்த அக்கௌண்ட்டை இன்னொருத்தருக்கு சேல்ஸ் பண்ணும்போது அந்த அக்கௌண்ட்டுக்கு உண்டான ரேட்டுடைய பாதி ரேட்டு வந்து உங்களுக்கு வரும், கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து 50% அமௌண்ட்டு உங்களுக்கு ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ வேறு எங்கேயும் இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம சைடில் வந்து இவங்க கொடுக்குறாங்க. அதனால் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஓல்டு அக்கௌண்ட்டும் இருக்குது. ஓல்டு அக்கௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, ஷாப்பிங் ரிசிப்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வேலை இருக்குது. அந்த வேலை செய்யறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. டேட்டா என்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க இந்த ரிசிப்ட் டைப்பிங் பண்ணுற வேலையை செஞ்சோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு $3 லேருந்து $5 வரைக்கும் பண்ணலாம். அதுவும் நைட் டைம் தான் வந்து ஷாப்பிங் ரிசிப்ட் வேலை வருது, பகல் டைமில் அதிகம் வர்றதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்கிட்ட வந்து சொந்தமாக யூஎஸ் அக்கௌண்ட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ அதனால் வந்து என்னென்ன ஒர்க்கு என்னென்ன டைமில் வருதுங்கிறது எனக்கு தெரியாது. சில பேர் சொன்னதுனால நான் சொன்னேன். என்கிட்ட வாங்கினவங்க அவங்க ஒர்க் பண்ண டைமிங் வந்து சொன்னதுனால நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆர்டிபி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஆர்டிபியும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பர் மந்த்துக்கு வந்து 300 ருபீஸ். ப்ராக்ஸி எப்படி 300 ரூவாயோ அதே மாதிரி இதுவும் 300 ரூவா தான். ஓகேங்களா? ஸோ வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஷேர்ட் ஆர்டிபி தான், அட்மின் ஆர்டிபி கிடையாது. ஷேர்ட் ஆர்டிபி. அட்மின் ஆர்டிபிங்கிறது தனி ரேட் வரும். அது வந்து 1000 ரூபா வரும். ஓகேங்களா? 1000 ரூபாங்கிறது தனி ரேட்டு. அது வந்து ஸ்பீட் நல்லாயிருக்கும். அட்மின் ஆர்டிபிங்கிறனால நீங்கள் வந்து யூசர் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 யூசர் வரைக்கும், 5 யூசர் வரைக்கும் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஷேர்ட் ஆர்டிபியை மாற்றி எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஆர்டிபி க்ரியேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, சுவிட்சர்லாந்தில் இருக்கிற ETH Zurich அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்சன் வந்து யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு பர்சன் நெட்வொர்க் டெஸ்டிங்காக ஒரு ஒர்க்கை வந்து ரெகுலராக கொடுத்துட்ருக்காப்படி. இது வந்து டெய்லியுமே வந்து வந்துட்டு தான் இருக்குது. ஒரு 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 ஒர்க்குக்கு வந்து 2 சென்டு 2 ஹிட்டு வரும். அதில் வந்து நம்ம வந்து டெய்லியும் வந்து ஒரு ஹிட்டு பண்ணலாம், 2 ஹிட்டும் பண்ணலாம். ஒரு ரெண்டாவது ஹிட்டு ஒரு வேளை அக்செப்ட் ஆச்சு, ஒர்க் ஆச்சு அப்படின்னா பண்ண முடியும். அது ஒர்க்கு ஒன்றும் கிடையாது. என்னென்னா, ஸோ இங்கே வந்து உங்களுக்கு கிளிக் here to start டெஸ்ட்டுன்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு தனியாக ஒரு விண்டோவில் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து ஆல்ரெடி நான் டெஸ்ட் பண்ணிட்டேன். இது என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நெட்வொர்க் ஸ்பீடு வந்து அது வந்து அப்சர்வ் பண்ணும், ரிசீவ் பண்ணிக்கும். ரிசீவ் பண்ணிவிட்டு எவ்வளோ ஸ்பீடுங்கிறது வரும். ஸ்பீடுங்கிறது ஷோ ஆகி அதுக்கப்புறம் கீழே வந்து கோடு வரும். ஒரு 10 செகண்டோ 15 செகண்டோ வரும். அந்த கோடு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் இதுலேயே வரும். நீங்கள் அதுக்கு இந்த டேப்பை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த கோடை எடுத்து இதில் வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். இந்த இதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. வைஃபைலையா, இல்லை வந்து மொபைல் நெட்டா, இல்லை ஒயர்டு கனெக்ஷனாக அந்த ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் அந்த மாதிரி, அப்புறம் மற்ற கனெக்ஷன் ஃபைபரு, ஏர் ஃபைபர் இந்த மாதிரி. அது வந்து என்ன கனெக்ஷன் நீங்கள் கொடுத்துருக்கீங்கிறத கரெக்டாக சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன டைப் ஆஃப் லொக்கேஷன், ரெசிடென்டல் ஏரியாவா, இல்லை யூனிவர்சிட்டியா, இல்லை ஒர்க் ஏரியாவா, ஒர்க் ஏரியானா கம்பெனியில் பண்ணுறீங்களா, இல்லை வந்து வேறு ஏதாவதான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு கடைசியாக வந்து நீங்கள் சப்மிட்கிற பட்டன் இருக்கும். சப்மிட் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா சப்மிட் ஆயிரும். ஸோ அவ்வளோதான். இதுதான் வந்து இந்த ஹிட்டோடைய இது டீட்டெயில்ஸு. இது உங்களுக்கும் காமிக்கும். பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். டெய்லி ஒரு ஒரு இப்போ நீங்கள் அக்கௌண்ட் ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா டெய்லியும் வந்து இதை செஞ்சாலே ஒரு மாதத்துக்கு 30 ஹிட்டு பண்ணிடலாம் சும்மாவே. ஓகேங்களா? வேறு ஒன்றுமே தேவையில்லை. இதுதான் வந்து மெயின் வேலையே. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒர்க்கு. 2 சென்ட். ஓகேங்களா? 2 சென்ட்டுக்காக நான் சொல்ல, ஹிட்டோட எண்ணிக்கை அதிகம் பண்ணுறவங்க, பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஹிட்டை வந்து நீங்கள் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ Thanks for watching. Bye.